அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதி நிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரல்ராஜ் பேசுறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ராகு கேதுக்கள் வந்து பயிற்சி ஆகுறாங்க பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. துலா ராசிக்கு வந்து என்ன பலன்கள் அப்படிங்கறத பார்க்கலாம். அதாவது மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வர போறாரு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல். ஒன்றரை வருட காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் தான் இருப்பார். துலா ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஐந்தாம் ஸ்தானம். கேது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போக போறார். சிம்மத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாதங்கள் ஒன்றரை வருட காலகட்டங்கள் அங்கதான் இருப்பார். துலாத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது பதினொன்னாம் ஸ்தானம், லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். எப்பவுமே பாப கிரகங்கள் வந்து லாபஸ்தானத்துல வர்றப்ப மிகுந்த நன்மைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடியதா இருக்கும். துளாராசி பொறுத்த வரைக்கும் ராகு வந்து ஐந்தாம் வீட்டுக்கு வர்றதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது சனீஸ்வரனுடைய வீடு. வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். தொழில், வேலை, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, புதிய தொழில்கள் உருவாகிறது, புதிய கூட்டாளிகள் வந்து வர்றது தொழிலுக்காக, ஒரு உதவிக்காக. அதே போல பூர்வீகத்துல வந்து இருக்கிற பிரச்சனைகள் தீர்றது, அந்த வம்பு வழக்குகளுக்கு உண்டான தீர்வுகள். அதே போல இட சம்பந்தப்பட்ட பூர்வீக சம்பந்தப்பட்ட வீடு, இடம், அந்த மாதிரி விவசாய நிலங்கள் எது இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து பாகங்கள் பிரிக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த பணங்கள் வர அந்த வருமானங்கள், அதன் மூலமா பணங்கள் வரக்கூடியது. அதுல புதிய இடங்கள், வீடுகள் வாங்கக்கூடிய அந்த யோகம், புதிய கடன் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேங்க் சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும். புதிய லோன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். தொலைதூர பயணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆன்மீக பயணங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ இந்த மாதிரி பல மாற்றங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி பொறுத்த வரைக்கும் இருக்கும். கல்வியிலையும் ஒரு சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் அதிகரிக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள், அதாவது பொறுப்புகள், பதவிகள் இதெல்லாம் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடமாற்றங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். அதனால ஒரு உயர்வான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர்வான வழிக்குண்டான வழிகளே தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் தான் ராகு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வர்றார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துக்குள்ள வர்றார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் அந்த பாதத்தை வந்து கடக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் ஆகும். இந்த ஆறு மாத காலகட்டங்களுமே அந்த குரு நட்சத்திரங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா துலா துலாத்துக்கு வந்து குருவோட வீடே மூணாம் அதிபதி, ஆறாம் அதிபதி. இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துல வர்றார். எப்பவுமே அந்த ஆறாம் ஸ்தானத்துடைய அந்த அதிபதியினுடைய நட்சத்திரத்துல ராகு வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா கடன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். அதாவது மாற்றங்கள், நல்ல மாற்றங்களுக்காக பண்ணக்கூடியதாக இருக்கும். ஒரு வீடு, வாகனங்கள், இடங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட கடன்கள், இந்த மாதிரி எல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வம்பு வழக்குகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். பணம், பொருளாதார குடுக்கல் வாங்கல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். பணப்புழக்கங்களும் அதிகரிக்கும். அதே மாதிரி தைரியமா எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடிய அந்த தன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். தொழிலையோ வேலையிலையோ எந்த ஒரு முயற்சியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கலை சம்மந்தப்பட்டவங்க, இசை சம்மந்தப்பட்டவங்க, கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா மூணாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருப்பார். இப்போ இந்த மாதிரி கலை இசைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்கள நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, இடமாற்றங்கள் சந்திக்கிறது, வீடு மாறுறது, ஒரு இடம் தொழிலில் இடம் மாறுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குரு நட்சத்திரத்துல ராகு இருக்கிற வரைக்கும் பல நன்மைகளை வாரி வழங்கிட்டே இருப்பார். பணம், பொருளாதாரத்துல மாற்றம் இதெல்லாம் நடந்தது. விளையாட்டு துறையிலையும் ஒரு சாதிக்கிற அளவுக்கு. இப்போ எந்த துறையிலையும் ஒரு வெற்றி இருந்துகிட்டே இருக்கும் துளாராசியை பொறுத்த வரைக்கும். பூர்வீகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா தீரும். பூர்வீக பிரச்சனை ஆகும். அந்த பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது தீர்வுக்கு வந்துடும். ஒரு பாக பிரிவினையில ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி அவர் சதய நட்சத்திரத்தில் வருவார். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாத காலகட்டங்கள் இருப்பார். அந்த எட்டு மாத காலகட்டமே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வளர்ச்சிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உந்துதலாக இருக்கும். பதவிகள், புதிய பதவிகள் கிடைக்கும், பொறுப்புகள் கிடைக்கும், அந்த வளர்ச்சிகள் கிடைக்கும், ஒரு வருமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும், ஒரு இடமாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றத்தினால ஒரு நன்மை கிடைக்கும், புதிய தொழில்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகும். அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் அதிகரிக்கும். கல்வியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றமான முன்னேற்றமான பா பாதை தான் இருக்கும். ஒரு மாற்றத்தை நோக்கியே போவாங்க. மன வாழ்க்கை வந்து மன வாழ்க்கை வந்து சிலருக்கு திருமணங்கள் வாய்ப்புகள், அதாவது கலப்பு திருமணங்கள் நடக்கிறதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டத்தில் நடக்கும். செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு மாத காலகட்டங்கள் இருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள் புதுசாக வரும், இட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், பணம் பொருளாதாரத்து நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலவினங்கள் அதிகரிக்கும், மருத்துவ செலவினங்கள் அதிகரிக்கும், அறுவை சிகிச்சைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காலகட்டத்தில் வரும், இட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், வழக்குகள், வம்பு வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கும். விபத்துகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காலகட்டங்கள்ல வந்து இருக்கும். நட்ச கே ராகு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் வர்றப்ப இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் இருக்கும். மாற்றங்கள், புதிய புதிய மாற்றங்களை வந்து சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க இந்த ஒன்றரை வருஷம். கேது வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் ஸ்தானத்துக்கு போறார். உத்தர நட்சத்திரத்துல ரெண்டு மாத காலகட்டங்கள் இருப்பார். பணம் பொருளாதாரத்துல வம்பு வழக்குகளில் வெற்றி, பணம் பொருளாதாரம் உயர்றது, ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்றது, அதே புண்ணிய ஸ்தலங்கள் சென்று போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள், தீர்வு தீர்ப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக மாறுறது, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை தீர்றது, தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி, கூட்டு தொழில் மூலமாக ஒரு வளர்ச்சி அடையிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி ப பணம் பொருளாதாரத்தில் வந்து ஒரு விரயங்கள் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். கரெக்டான ஒரு சூழ்நிலை வந்து செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். வருமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். கேது வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்துக்கு வரும். அப்போ வருமானத்துகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடைகள் இருக்கும், வருமானங்களுக்கு கொஞ்சம் தடையாகும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வம்பு வழக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். எப்பவுமே ராகு கேதுக்கள் ஒரு பக்கம் நல்லா செஞ்சுட்டு இருந்தால் ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் தீமைகள் செஞ்சுட்டே தான். அதாவது இரண்டு நன் நன்மைகளும் தீமைகளும் கலந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கும். என்ன வருமானங்களும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகிட்டு இருக்கிறப்பவுமே சில பிரச்சனைகள் துளாராசிக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். கேது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூர நட்சத்திரத்தில் இருக்கிறப்ப பணத்தில் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல், இது ஃபினான்ஷியல் இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து அது சுமூகமாகக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த பதினொன்றாம் ஸ்தானத்தில் எப்பவுமே இருக்கும். இருந்தாலும் அந்த முடக்கம் அப்படிங்கிறது வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு செலவினங்கள் விரயங்கள் வரும், மருத்துவ செலவினங்கள் வரும், தேவையில்லாத செலவினங்கள் செஞ்சுட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது அதில் தான் அந்த பயணங்கள் வந்து ஆன்மீக பயணங்கள், பெரிய புண்ணிய ஸ்தலங்கள் சென்று பார்க்கறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து இப்போ வெளிநாட்டு பயணங்கள் வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூர்ண நட்சத்திரம் வர்றப்ப இருக்கும். அதே மாதிரி கல்வியில் ஒரு முன்னேற்றம் ஆகிறது, ஒரு திடீர்னு இழப்பீடு, தொழிலுக்காக ஒரு முதலீடு போட்டு அதை இழக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கேது வந்து வந்துட்டு இருக்கிறப்ப இருந்தாலும் வருமானங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். தொழில் அதே மாதிரி பதவிகள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். பதவிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு பொறுப்பு அந்த பொறுப்பு கொடுத்த இடத்துலையோ அந்த பதவிகள் இருக்கிற இடத்துல ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே புதிய பொறுப்புகள் தான், புதிய பொறுப்புகளில் தான் அந்த பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நட்சத்திரத்துக்கே கேது வந்து வருவார், வருவார். மகம் நட்சத்திரத்துக்கு வருவார். மக நட்சத்திரத்தில் வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்லாம் நிறைய சால்வ் ஆகும், தேவைகள் பூரா பூர்த்தி ஆகும், வம்பு வழக்குகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி வருமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும், ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும், புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கும். க பொருளாதாரத்தில் வந்து ஒரு முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கல்வியிலேயே ஒரு முன்னேற்றம் இருக்கும். மருத்துவத்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பக்கம் ராகு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பலனை கொடுத்துட்டு இருந்தால் கேது வேற ஒரு பலனை கொடுத்துட்டு இருப்பார். பொதுவாக பார்த்தா ராகு கேதுனால வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி பொறுத்த வரைக்கும் நன்மைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கு. ஒரு மாற்றங்கள், புதிய மாற்றங்களா எதுவுமே இருந்துகிட்டே இருக்கும். புதிய முயற்சிகள் வந்து இனி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில் எடுப்பாங்க. அதனால புதிய முயற்சிகள் எல்லாம் அவங்களுக்கு வந்து கை கூடக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருந்து இருந்துட்டு இருக்கும். அதனால வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக தான் துலா ராசி பொறுத்த வரைக்கும். அதே விளையாட்டுத்துறையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுன்னு பார்த்தா பழமையான சிவன் கோயில் சென்று வழிபட்டு வர்றது. அதே மாதிரி சர்பத்துக்கு உண்டான ஸ்தலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், கீழப்பெரும்பள்ளம், இந்த மாதிரி எல்லாம் வந்து நாகர்கோயில், இப்படியெல்லாம் சர்ப ஸ்தலங்கள் சென்று பாலாபிஷேகங்கள் செய்து வழிபட்டு வரணும். அன்ன தானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செய்துட்டு வரணும். சிவன் கோயிலில் சென்று பிரதோஷ வழிபாடுகள் வச்சுக்கலாம். அதே பழமையான சிவன் கோயில் சென்று அன்னதானங்கள் செய்து அந்த கோயிலுக்கு தேவையான உதவிகளையும் செய்து வந்து செய்துட்டு வந்துட்டு இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா துளாராசி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். பதிவு உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.